வெட்டி ஃபேன்ஸ் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எங்கள் வீட்டோட கிச்சனை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த பூனைக்காகவே இந்த நெட்டு போட்டேங்க.
இந்த பூனை வந்து ரொம்ப டேஞ்சருங்க. அதனால் இந்த டோரை வந்து நம்ம லாக் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் மேலெல்லாம் பார்த்துட்டிங்களா? மேலேயும் தேவையில்லாமல் அந்த சமைச்ச பாத்திரம் கூட அது மாற்றி வைக்கணும் அப்படின்வாங்க. நான் மாற்றி கூட வைக்க மாட்டேன், அப்படியே வச்சுருவேன். அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளாஸஸ் இருக்குது. அதுக்கு மேலே இதெல்லாம் சும்மா இருக்கே தவிர எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு பயங்க. யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா மட்டும்தான் எடுத்து யூஸ் பண்ணுவேன். கெஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணும்போது உடஞ்சா மனசு ஏற்றுக்குது, நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது உடஞ்சா மனசு ஏற்றுக்க மாட்டேங்குது. அதான் விஷயம். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் வந்து நான் ரெகுலராக யூஸ் பண்ணுவேங்க. இந்த ஒயிட்டு, இந்த கலரு, இந்த கப்பு இதெல்லாமே வந்து ரெகுலர் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் வேறு எதுவுமே தொடவே மாட்டேன். யாராவது வந்தாங்கன்னா மட்டும்தான் அது ஜூஸ் கொடுக்குறது அந்த மாதிரி, அவ்வளோதான். அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா இது கல்லுப்பு, தூளுப்பு, அப்புறம் காஃபி பவுட்ரு, சோடா, இது வந்து காஃபி தூள், டீ தூள், சர்க்கரை, அந்த மாதிரி மூணு பாக்ஸு. அதெல்லாம் வந்து இந்த பாட்டில் வந்து நல்லா இருந்துச்சுங்க. இந்த எண்ணெய் வாங்கிட்டு இதுக்கப்புறம் இந்த பாட்டில் வந்து லீக்கேஜே ஆகலை. இங்கே பாருங்கள், ஏதாவது லீக் ஆயிருக்கான்னு, லீக்கே ஆகாது. அதனால தான் நான் இந்த பாட்டிலை வந்து வாங்கினேனேவும். சூப்பராக இருக்குது. சாரி, அதனால தான் வாங்கினேன்னு சொல்கிறேன். இது எண்ணெய் வாங்கிட்டு திரும்ப அதை வந்து நான் ரீயூஸ் பண்ணிக்கிட்டேன். இதெல்லாம் எண்ணெய் எல்லாம் இல்லை, காலியாக இருக்குது, வாங்கணும். செக்கில் தான் போய் வாங்கிட்டு வருவேன். ஸோ போகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லைனில் ஸ்பூன் ஸ்டாண்ட் இல்லை, நம்ம வந்து இந்த ஒரு பாக்ஸ் வாங்கி இது ஸ்பூன் ஸ்டாண்டாக மாற்றிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து எக்ஸ்ட்ரா கப்பு நிறையா இருந்தது. அந்த கப்பு, அது என்ன சொல்கிறதுங்க, இந்த டீ ஆத்துற கப் மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி கப்பு. ஸோ அந்த கப்லேயே வந்து நம்ம இந்த கரண்டியெல்லாம் போட்டு வச்சாச்சு. ஏன்னா நம்ம கரண்டி ஸ்டாண்ட் அடிக்கிற மாதிரி இங்கே நமக்கு ஒரு வாய்ப்புமே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கல்ல, இதில் எங்கே அடிக்க முடியும் சொல்லுங்கள். அப்புறம் இது வந்து அரிசி பாக்ஸுங்க, ரைஸ் பாக்ஸு. இதில் டுவெண்ட்டி ஃபைவ் கேஜிக்கு மேலேயே பிடிக்கும், இதில் போட்டு வச்சுப்போம். அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் நீங்கள் பார்க்குற மாதிரி எக்ஸ்ட்ராலாம் எதுவும் சேர்த்து மூணு குக்கர் தாங்க. இன்னும் ரெண்டு குக்கர் வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அதனால் அது சைடில் போட்டாச்சு, தூக்கி போட்டாச்சு. ஸோ அப்புறம் இங்கேயும் பாருங்கள், தேவையில்லாமல் கச்ச கச்சன்லாம் வச்சுக்க மாட்டேன். வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாங்கன்னா நமக்கு பெரிய பெரிய பாத்திரம் தேவைப்படும்ல, ஒரு பிரியாணி பண்ணுறோம் அந்த மாதிரிலாம் பண்ணுறோன்ற போது அதுக்கு மட்டும் நான் உள்ளேருந்து எடுத்துப்பேன். அப்புறம் எல்லோரும் இது மேலே ஏன் எதுவுமே வைக்கல பாத்திரம் அப்படின்னு கேட்டாங்க. இது மேலே வந்து ரொம்பவே இந்த சமைக்கிற ஆயிலு, டஸ்ட்டு எல்லாமே அது மேலே விழுகுங்க. அதனால மேலே வந்து நான் ஷீட் போட்டு விட்ருக்கேன். மேலே வந்து நான் பாத்திரம் எதுவுமே வைக்க மாட்டேன். பாத்திரம் வச்சா ரொம்பவே பிசு பிசுன்னு ஆயிரும், அதை எடுக்கிறதுக்குமே ரொம்ப கஷ்டம் அப்படின்றதுனால மேலே எதுவுமே வைக்கிறது இல்லை, அது அப்படியே பிளாங்காக தான் இருக்கும். அவ்வளோதான் ஒயிட்டி ஃபேன்ஸ், நம்மளோட கிச்சனோட விலாக். கிச்சன் பிடிச்சிருக்கான்னு பாருங்கள்.
அப்புறம் என்னோடய ஃப்ரிட்ஜை வந்து நான் இன்னும் க்ளீன் பண்ணல, அதனால தான் நான் அதை ஓப்பன் பண்ணி காமிக்கல. ஸோ என்னோடய கிச்சன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வேறு என்ன வீடியோ போ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக போடுறேன். என்னோடய கிச்சன் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you so much. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த போர்டில் வந்து நான் அப்பப்போ ஒரு ஒரு வாசகம் மாற்றி மாற்றி எழுதுவேங்க. எனக்கு எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் வந்து நான் வாசகம் மாற்றி மாற்றி எழுதுவேன். குழந்தைங்க அதை அடிக்கடி பார்க்கும்போது அவங்களுக்கு ஓ இப்படி தான் லைஃப்பில் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் தெரியும். இதெல்லாம் தெரியாதெல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் எழுதி போடுவேன். அப்பாவோட அன்புனா என்ன, அம்மாவோட அன்புனா என்ன, அதெல்லாம் கூட அவங்களுக்கு புரிகிற மாதிரி சில வார்த்தைகள்லாம் எழுதி போடுவேன். இன்றைக்கி வந்து எழுதி போட்டதை நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கஷ்டங்களை சொல்லி வளர்ப்பவர் தாய், கஷ்டங்களே தெரியாமல் வளர்ப்பவர் தான் தந்தை அப்படின்னு. உண்மைதானங்க? ஏன்னா குடும்பத்தோட கஷ்டங்களை கரண்ட்டு போச்சுங்க. என்னோட நான் ரெண்டு மூணு டைம் வீடியோ எடுக்கும்போதெல்லாம் அந்த மாதிரி கரண்ட்டு போகுது. நான் என்ன பண்ணுறது? சரி இருந்தாலும் பரவாயில்ல, நான் இந்த இருக்கிற வெளிச்சத்துலேயே எடுத்துட்டேன். வேறு எதுவும் எங்கள் வீட்டில் பெருசாலாம் கிச்சன்லலாம் இப்போ ரொம்ப மாடுலர் கிச்சன்லாம் கிடையாது. Very very simple kitchen. நல்லா இருக்கா இல்லையான்றதை எனக்கு சொல்லுங்கள். எனக்கு வந்து அந்த க்ளோசிங் டைப்பு கிச்சன் டோர் வந்து பிடிக்காது. ஏன்னா அதை அப்பப்போ ஓப்பன் பண்ணி பண்ணி எடுத்து சமைக்கணும் வைக்கணும் அப்படின்றது கொஞ்சம் இஷ்டம் இல்லை. அதனால் அந்த கேபினெட்டு கீழே மட்டும் நம்ம டோர் போட்டு க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா. அதை கூட இன்னும் பண்ண முடியலைங்க, அதுக்கான சூழ்நிலையே இன்னும் வரல. ஓகே சரி, thank you so much. வீடியோலாம் பிடிக்குதான்னு பாருங்கள். என்னோடய கிச்சனில் எது நல்லாயிருக்கு எது நல்லா இல்லைன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் ஏதோ ஒன்று சொல்ல நினச்சி மறந்துட்டேங்க. என்னோடய வீடியோஸ் எல்லாமே பாருங்கள், கண்டிப்பாக பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பிடிக்காத ஸ்கிப் பண்ணுங்கள். பிடிக்காத ஏன் பிடிக்கல அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? அப்புறம் ஏதோ கேட்க நினச்சேன், அவ்வளோதாங்க. இவ்வளோ தான் என்னோடய கிச்சன்.